Madras movie நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்க deepa baskar. இன்னைக்கு வேற லெவல் ஒரு வித்தியாசமான எக்ஸ்பீரியன்ஸ்ங்க. இது வரைக்கும் பார்த்த படங்கள்லயே இது ஒரு ஃபேமிலி காமெடி டிராமா படம் தான். ரொம்ப சூப்பரா இருக்கு. குறிப்பிட்ட சில கேரக்டர்ஸ் எல்லாருமே வந்து நல்லா ஃபன்னியான கேரக்டர்ஸா தேடி அப்படியே அள்ளி போட்டு வச்சிருக்காங்க. செம சூப்பரா இருக்கு. ஆனா கண்டிப்பா நீங்க தியேட்டர்ல பார்த்தாதான் இந்த ஃபன் வந்து ரியலைஸ் பண்ண முடியும். படம் பேரு என்னன்னு தானே கேக்குறீங்க. perusu. perusu அது ஒரு விதமான perusu, அதுதான் படமே. படத்துல வந்து முக்கியமான கேரக்டர் யாருன்னு பார்த்தாலே அந்த perusu தாங்க. அவர் வந்து ஒரு முக்கியமான ஒரு சீன் அப்போ வந்து இறந்துருவாரு. அது சும்மாலாம் இறந்து போக மாட்டாரு. அந்த வயகர டேப்லெட் இருக்குது பாருங்க, அதை ஒண்ணு சாப்பிட்டு அந்த மனுஷன் இறந்து போயிடுறாரு. அதுக்கு முன்னாடி ஃபேமிலியில நல்ல ஒரு அப்பா, நல்ல ஒரு குடும்பஸ்தன், இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு டீசென்டாவே வாழ்ந்து அப்படியே இறந்துட்ட மாதிரிதான் ஒரு ஃபீல். அவர் இறந்துட்ட பிறகுதான் ஷாக்கே. என்னன்னா எனக்கே எப்படி சொல்றது இல்லை, எனக்கே கொஞ்சமா நானும் பெண் தானே, எனக்கும் வெக்கம் மனம் நானும் இந்த மாதிரி பல விஷயங்கள்லாம் இருக்கதான் செய்யுது. அந்த வயகரா டேப்லெட் சாப்பிட்டதால அவர் இறந்துட்டார். ஏன்னா அந்த ஏஜுக்கு வந்து அந்த ஒரு ஸ்ட்ரென்த் வந்து அவரால் முடியாது. ஆனா அவர் இறந்தாலும் அந்த முக்கியமான அந்த ஒரு உறுப்பு மட்டுமே அது ஒரு ஸ்ட்ராங்கா அந்த ஒரு அதுதான் வேலையே, அதுதான் பெருசே, அதுதான் படத்துல வந்து பெருசே. இதை வச்சுதான் சீனே போயிட்டு அது வந்து மேட்ரு தான் மேட்ரே படத்துல. அதை வந்து கொஞ்சம் டீசென்டா எப்படி சொல்ற அடல்ட் கண்டென்ட் எல்லாம் இல்லாம ஒரு சூப்பரான காமெடி எடுத்துட்டு போயிருக்காங்க. கண்டிப்பா ஃபேமிலியோட போய் பார்க்கலாம், தப்பாலாம் எதுவுமே காட்டல. அவர் இறந்துட்டாரு, ஊருக்கெல்லாம் சொல்லணும், எல்லாரும் வந்து பாப்பாங்க, ஃபேமிலியில இருக்கவங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருச்சு என்னடா இது கருமம், ஏன்னா இது இப்படி இருக்கு. இதுல வந்து முக்கியமான காமெடி யாருன்னு பாத்தீங்கன்னா சுனில். சுனில் தான் அண்ணன் கேரக்டர் பண்ணியிருக்காரு. vaibhav தான் படத்துல ஹீரோ. இவர் எப்பவுமே பார்த்தா லைட்டா அப்படி தண்ணியிலேயே மிதப்பாரு. ஆனா அவர் போடுற கவுண்டர்லாம் செம சூப்பரா இருக்கு. காமெடியில மெயினா வந்து ஃப்ரெண்ட்ஸ் கேரக்டர் யாரு பண்ணியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா பாலா. பாலா வந்து பாலசரவணன் வந்து அவர் வந்தாலே ஒரு காமெடி இருக்கும். கூட இவங்க கொடுக்குற கவுண்டர்ஸ் தாங்க பெரிய விஷயமே. இத வந்து எப்படியாவது சரி பண்றதுக்காக உலக்கைய தூக்கிட்டு வருவாங்க, பூரி கட்டைய தூக்கிட்டு வருவாங்க. தேட்டர்ல இந்த லேடிஸ் எல்லாம் சிரிப்பு சத்தம் வந்து என்னாலயே முடியல, எப்படி சொல்றதுன்னு. ஆக்சுவலா இந்த ஃபுல் ஃபில் காமெடிய வந்து நீங்க வந்து ஃபீல் பண்ணணும்னா கண்டிப்பா தேட்டருக்கு போய் தான் ஆகணுங்க. ஏன்னா அப்பதான் வந்து தெரியுமே. ஒரு கட்டத்துல வந்து மறைக்க முடியல, ஊர் மக்கள் எல்லாருமே வந்துட்டாங்க. இவரை வந்து எப்படி இதை வெளியே சொல்றது, இந்த மாதிரி இருக்கே, ஐயோ அப்பாவோட மானம் போயிடுமே அப்படின்றதுனால படுக்க வைக்காம அவரை சேர்ல உட்கார வச்சிருவாங்க. உட்கார வச்சாலும் தெரியதான் செய்யுது, என்ன பண்றது தெரியல. மாலையை வச்சு அப்படி இப்படின்னு கவர் பண்றாங்க, அப்பவும் முடியல. அதுக்கப்புறம் ஒரு டேபிள எடுத்துட்டு வந்து, இது வரைக்கும் ஒரு டீச்சர் மாதிரி டேபிள எடுத்துட்டு வந்து போட்ட உடனே மாலை போடுறவங்க எல்லாம் வந்து கேக்குறாங்க, என்னய்யா நம்ம வழக்கத்துல வந்து படுத்துட்டு தானே வைப்பாங்க, ஏன் இப்படி உட்கார வச்சிருக்கீங்க அப்படின்ட்டு. இதெல்லாம் சமாளிக்கிறதுக்கு அந்த குடும்பம் ஒரு பிளான் பண்றாங்க பாருங்க. ஸ்பெஷலி தீபாக்கா, அவங்க ஒய்ஃப் கேரக்டர், சுனில் சார், வைபவ், இவங்கெல்லாம் அப்பா வந்து டீச்சரா இருக்கணும்னு ஆசைப்பட்டாரு, அதனாலதான் உட்கார வச்சிருக்கோம். சரி சேர்ல உட்கார வச்சிருக்க, டேபிள் எதுக்கு குறுக்க? இல்ல அவரு செஞ்ச சேரு, அதனாலதான் உட்கார வச்சிருக்கோம். இந்த மாதிரி எல்லாம் சில விஷயங்கள்லாம் அவங்க அட்ஜஸ்ட் பண்றாங்க பாருங்க, அதெல்லாம் சூப்பரா இருக்கு. ஒரு ஃபேமிலியா இருந்துட்டு எந்த அளவுக்கு எல்லாமே மாலை போட வரவங்களா என்ன திடீர்னு இப்படி ஆயிடுச்சு, இந்த கேள்வி எல்லாம் நான் சாதாரணமா கேக்குறதுதான். ஆனா இந்த சொல்லக்கூடாத விஷயமாச்சே, குடும்ப மானமே போயிடுமே, இத வந்து எப்படி சமாளிக்கிறது அப்படின்னு தெரியாம அந்த ஃபேமிலி எல்லாம் ஒரு செட்டப் பண்றாங்க பாருங்க, அது சூப்பரா இருக்கும். அதையும் கண்டுபிடிக்கிறதுக்காக சில பேர் வருவாங்க. அந்த டைம்ல உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேர், என்னதான் நம்மளுக்கு நம்ம அப்பா சித்தப்பா இருந்தாலும் அவங்களுக்கும் சீக்ரெட் ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க பாருங்க. அங்க இருந்துதான் ட்விஸ்டே ஆரம்பிக்குது. எப்படிதான் அவர் செத்தாருன்னு பார்த்தா அவர் ஏதோ அந்த டேப்லெட்டை வச்சிருக்காரு, அதை தேடி தேடி வீடு ஃபுல்லா தேடிட்டு இருக்காங்க. இவங்க டெத்ல வந்து அழுதுட்டு இருக்காங்க, இவனுங்க லாஸ்ட் வரைக்கும் தேடிக்கிட்டே இருக்காங்க. அந்த பக்கம் ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்ச நேரத்துல வந்து பார்த்தா அவரோட கீப் ஒண்ணு வருது. அதாவது 70 வயசு தாத்தாக்கு கீப்பு. அது யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம சுபத்ரா. அவங்க வந்துட்டு ஐயோ மாமா மாமான்னு வந்து கத்த, நான் அவரை பார்க்கணும், தொடங்க, நான் கட்டி பிடிக்கணும், அழுவணும் அப்படின்னு சொல்லுது. அதுக்கப்புறம் அந்த ஐஸ் பாக்ஸ் எடுத்துட்டு வர போவாங்க நைட்டோட நைட்டா. ரொம்ப நேரமா இவரை வந்து உட்கார வைக்க முடியாது, எல்லாரும் கேள்வி கேட்பாங்க. காலையில வேற பாடையில கூட்டு போகணுமே, அது வரைக்கும் இது இப்படியே நின்றுகிட்டு இருந்தா என்னடா பண்ண முடியும், துணி போட்டு மூடினா கூட முடியாதே. அந்த அளவுல எனக்கு சரியா சொல்ல முடியல, ஏன்னா நிறைய பேர் பாக்குறீங்க, எனக்கே ஷையா இருக்குது. அந்த மாதிரி விஷயம் தான் இவங்க ஐஸ் பாக்ஸ் எடுத்துட்டு வராங்க. அந்த ஐஸ் பாக்ஸ் எடுக்கும் போது அங்க பாலசரவணன் வந்து ஐஸ் பாக்ஸ்ல அளவு எடுப்பாரு பாருங்க, அங்கெல்லாம் வேற லெவல் காமெடி. லேடிஸ் எல்லாம் தேட்டர்ல பயங்கர சிரிப்பு. அடல்ட் எல்லாம் இல்ல, அந்த கவுண்டர் வந்து அந்த இடத்தோட மேட்ச் ஆகுறதுதான், அந்த அளவுக்கு தான் காமெடி. சோ சூப்பரா பண்ணியிருக்காரு. டைரக்டர் யாருன்னு பார்த்தா இளங்கோ. அவங்க வந்து இளங்கோராம். ஒரு நார்மல் கதையா இல்லாம ஒரு வித்தியாசமான ஒரு ஜேனர் வந்து எடுத்துட்டு போயிருக்காங்க. இது வந்து ரியல் ஸ்டோரி, அதுதான் இதுல பெரிய பிளஸ். அந்த மனுஷன் யாருன்னு நானும் பார்க்கணும், எனக்கும் அந்த ட்விஸ்ட் எல்லாம் இருக்கு. ஓகே, நம்ம கதைக்கு வந்துடலாம். அந்த ஐஸ் பாக்ஸ் வந்துருச்சா? ஐஸ் பாக்ஸ் வந்துட்ட பிறகு அந்த சித்தி கேரக்டர் வந்துருச்சு. என் புருஷன் என் புருஷன் யாருமே கண்டுக்க மாட்டாங்க, அடிக்கிற அளவுக்கு போயிடுவாங்க. நான் வேணா க்ளூ குடுக்குற பாக்குறீங்களா, அவரோட தொடைக்கு மேல வந்து மாங்காய் சைஸ்ல மச்சம் இருக்கும், நீங்க வேணா எடுத்து பாருங்க அப்படின்வாங்க. எடுத்தாதான் தெரிஞ்சிருமே, எப்படி பண்ண முடியும், ஊர் மக்கள் எல்லாருமே உட்கார்ந்துருக்காங்க, சடங்கு செய்யணும், என்ன பண்றது தெரியல அப்படின்னு இருக்கும்போது ரெண்டு பேரும் அதாவது சக்காலத்தி சண்டை முடிய புடிச்சு அப்படியே சண்டை போடும் போது என்ன ஆகுதுன்னா, சுபத்ரா கைப்பட்டு அந்த கண்ணாடியே உடைஞ்சிரும். கண்ணாடி உடைஞ்சி அங்க அந்த கை பட்டவனதான் அந்த ப்ராப்ளமே சால்வ் ஆகும். அது என்ன ப்ராப்ளம்ன்றது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஓகேவா? அதாவது சித்தி வந்துதான் இந்த ப்ராப்ளமே சால்வ் ஆகுன்றது மாதிரி தான் கதையை வந்து போட்டிருக்கேன். செம்ம சூப்பரா இருக்கு. ஏன்னா ஒரு நார்மலா ஒரு ஊர்லயே வந்து ஒரு டீசென்டான குடும்பம் இந்த அளவுக்கு இருக்கு. ஆனா இப்படி ஒரு சூழ்நிலை, எதிர்பாராத ஒரு சூழ்நிலையில அவர் இறந்துட்டாரு. அதை மறைக்கிறதுக்கு அந்த குடும்பமே போராடுற காட்சியெல்லாம் ஒரு ஃபீல் பண்ணாம கஷ்டப்படாம ஒரு காமெடியா எடுத்துட்டு போயிருக்காங்க. ஒரு காமெடி ஃபுல்ஃபில் டிராமா, கண்டிப்பா எல்லாருமே போய் பார்க்கலாம். அந்த அளவுக்கு சூப்பரா இருக்கு. சோ இது எல்லாமே முடிஞ்சிருச்சுங்க. எல்லா அது நீண்டதெல்லாம் படுக்க கிடுக்க வச்சாச்சு. ஊர் மக்கள் எல்லாருமே சந்தோஷமாயிட்டாங்க. அவரை எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எடுக்கும் போதுதான் தெரியுது அவர் எதனால இறந்தாருன்னா, அந்த வயகர மாத்திரை சாப்பிட்டுதான் இறந்தாரு. இவங்க ஃப்ரெண்ட்ஸ் வந்து 10 மாத்திரை எடுத்து வச்சிருப்பாங்க, அது ஒண்ணு மிஸ் ஆகணும். இந்த பெருசு வந்து வீட்டுக்குள்ள டீசென்டான கேரக்டரா இருக்காரு. அவரோட ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு தெரியுது இவர் ஒரு காஜி பிடிச்ச கேரக்டர். அந்த காஜினா என்னன்னு உங்களுக்கு தெரியும். இந்த லேடிஸ் குளிக்கும் போது தூரத்துல நின்று எட்டி பாக்குறது, இந்த வயசுல 70 வயசுக்கு 70 வயசுல இருக்கிற ஒரு வந்து கீப்பு. ஓகே, இந்த மாதிரி ஒரு அழகான மூவி வந்து கொடுத்ததுக்கு சில பேரை வந்து கண்டிப்பா நம்ம பாராட்டி ஆகணும். சோ படம் யார் ரிலீஸ் பண்ணிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா ஸ்டோன் பெஞ்ச் அவங்க ரிலீஸ் பண்ணிருக்காங்க. முக்கியமான கேரக்டர்ஸ்ல ஆல்ரெடி நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன், தீபா சங்கர் அவங்க பண்ணியிருக்காங்க, பாலசரவணன், வைபவ், சுனில், இவங்க தான் முக்கியமான கேரக்டர்ஸ். எல்லாருமே சூப்பரா தரமா பண்ணியிருக்காங்க. So all the best, thank you so much. மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you. Okay, வேற ஒரு வீடியோல மறுபடியும் சந்திக்கலாம்.